திருவாசகம் மாணிக்கவாசகர் திருவடிகள் போற்றி, திருவாசகம் போற்றி, பதிகம்
சென்னி பத்துங்கய்யா.
திருவாசகம் போற்றி, மாணிக்கவாசகர் திருவடிகள் போற்றி. இந்த சென்னிப்பத்து என்பது எல்லாருமே இது திருவடி தீக்கை சொல்லுதுனாங்க. நம்ம முதல் முதல்ல அந்த பொருளை மாற்றிருக்கிறோம். இது திருவடி தீக்கை சொல்லலை, ஏகனாகி இறைவனி நிற்றல்.
இறைவன்
குருவின் திருவடியில் தலை வைக்கிறவங்கெல்லாம் ஏகனாகி இறைவனி நிற்கிறவங்க கிடையாது.
கிடையாது.
மாணிக்கவாசகர் நிலைக்கு இது ஏகனாகி இறைவனி நிற்றல். நாம் போய் குருவினுடைய திருவடியில் தலை வச்சிட்டதுனால நம்ம ஏகனாகிட்டோம்னு அர்த்தம் கிடையாது. மாணிக்கவாசகர் அளவுக்கு நீங்கள் சாதித்து தலை வச்சிங்கன்னா அது அது அந்த நிலையை அது என்ன செய்யும், கொடுக்கும். இது வந்து நம்ம இப்படி தொடங்கும் போது இதில் திருவடி தீக்கை இல்லையாங்கிற கேள்வி இருந்துக்கிட்டே இருந்துச்சு. இது திருவடி தீக்கை இல்லையா, இது திருவடி தீக்கை இல்லை. அது கடைசி மந்திரத்தில் அதுக்கு அவரே பதில் சொன்னார்.
அதுக்கு நல்லா சொல்லியிருக்கிறீங்க.
அழகாக சொல்லியிருக்கிறோம்.
நம்ம வந்து இறைவன் திருவடியில தலை வைக்கிறோம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
இறைவன் வந்து நம்ம திருவடியில தலை வச்சாரா அது திருவடி தீக்கை.
ஆமாம், அப்போ தான் அது திருவடி தீக்கை.
நல்லா சொல்லியிருக்கிறீங்க.
ஆமாம். எனக்கு முதலமைச்சர் எனக்கு தெரியும்னு சொல்கிறது பெரிய விஷயம் கிடையாது. முதலமைச்சர் வீட்டுக்கு நான் போயிருக்கேங்கிறத விட எங்கள் வீட்டுக்கு முதலமைச்சர் வந்திருக்கிறாருங்கிறதுக்கு எவ்வளோ வித்தியாசம் இருக்குது.
அவருக்கு நம்மள தெரியும். அவருக்கு நம்ம
என்ன சொல்கிறீங்க? முதலமைச்சர் நம்ம வீட்டுக்கு வந்திருக்கிறாருன்னா அது பெரிய விஷயம். முதலமைச்சர் வீட்டுக்கு யார் கட்சிக்காரங்க கூட போகல. இப்போ நான் சென்னை போகும்போது இதான் முதலமைச்சர் வீடுன்னு காட்டினாங்க. வெளியே தொண்டர்கள் உள்ள போயிட்டு வந்துக்கிட்டே இருக்கிறாங்க. அறிவாலயம் வழியாக தான் போகணும். அறிவாலயம் ஃபுல்லாக தொண்டர்கள் நிறைஞ்சு கிடக்காங்க. நம்மளும் உள்ள போய் நின்னா யார் கேட்க போகிறோம்? பெரிய வெள்ளையும் சொல்லையுமா தான் இருக்கும்.
ம்.
யார் கேட்க போகிறாங்க?
ஒண்ணு கேட்க.
முதலமைச்சர் எங்கள் வீட்டுக்கு வந்தார் அப்படின்னா தானே ஆச்சரியமான செய்தி.
ஆச்சரியம் ஆச்சரியம்.
அதே தான் இறைவன் திருவடி வைக்கிறதுக்கும் நாம் தலையை கொண்டு வைக்கிறதுக்கும் நிறைய வேறுபாடு இருக்குது.
தலை 10ஆம் நூற்பாடு.
ஆனால் இதில் வந்து எட்டாம் நுட்பமும் இதில் எட்டாம் நுட்பமும் இருக்குது, 11ஆம் நுட்பமும் இருக்குது. கடைசி மந்திரத்தில் பாருங்கள், இயல்பாகவே பாசநீக்கம் உள்ளவனை ஆதியான ஒளியானவனை குருவாக பார்க்கணும். மூன்று கண்ணுடைய தந்தையை, மூன்று கண்ணுன்னு சொல்லும் போதே அதை ஞானமாக பார்த்துக்கணும். தந்தையை எல்லாவற்றிற்கும் அடிப்படையான வித்து பல்வானை ஞான வடிவான சிவலோக நாதனை. ஞான வடிவும் சொல்லும்போது யாரு தான்?
குரு.
குரு. அவன் திருப்பெயர் கூறி பாடி அலையும் அன்பர்களே, அந்த மந்திரம் தானே.
ஆமாங்க ஐயா.
இங்கே வாருங்கள், நீர் உங்கள் மலமரும்படி வணங்குங்கள், என் உள்ளத்தில் நிலைத்த திருவடினார். இந்த உள்ளத்துக்கு திருவடி எப்போ போச்சு? அதுதான் எங்கே கொடுக்கும்போது? திருவடி தீக்கை கொடுக்கும்போது. திருவடி தீக்கை கொடுக்கும்போது திருவடி பேருன்னு அதில் திருமூலர் எழுதுகிறாருங்கிறத பதிவு பண்ணியிருக்கிறோம்.
திருமூலர்.
திருவடி பேருங்கிறது குரு தன்னுடைய கையை தலையில் வைத்தாலும் திருவடி எங்கே வந்துடும்?
இதே
இதய தாமரையில் வந்து
இதயத்தில் வந்துடும். ஆமாம், திருவடி தீக்கைங்கிறது வேற ஒன்றும் கிடையாது.
ஆதாரத்தில் நடக்கும் சொல்றாங்க.
ஆதாரத்துக்குள்ளே அந்த இறைவனுடைய திருவடி தோன்றிடும். திருவடி தீக்கைங்கிறது வேற ஒன்றும் இல்லை, அந்த சாதகனுடைய யோக அனுபவத்தில் இருக்கிற தடைகளை நீக்கி ஞானத்துக்கு செலுத்துது. அதே டெபினிஷனை மாணிக்க வாசகருக்கு வைக்கக்கூடாது. அப்போ மாணிக்க வாசகருக்கு யோகத்தில் தடை இருந்தது, இறைவன் திருவடி வச்சாருன்னு கேட்கக்கூடாது. மெஷர்மெண்ட் ஆளை பொறுத்து என்ன செய்யும்?
மாறும்.
மாறும்.
ஆறு
நமக்கு திருவடி தீக்கைன்னா என்னதுன்னா யோகத்தில் இருக்கிற தடையை அந்த திருவருள் பதிவு. ஒரு நல்ல பிஸ்னஸை ஆரம்பித்து மகனை உண்டு பண்ணியிருக்கிறோம். பிஸ்னஸில் முடங்கி நின்னா அப்பா போய் திரும்ப ஒரு 2 லட்ச ரூபாய் கொடுத்து தூக்கி விட்றாங்களா? அது மாதிரி தூக்கி விட்ற இடம் தான் இது.
திருவடி தீக்கை. அதே பிஸ்னஸ் பயங்கரமாக ரன்னிங் ஆகுதுன்னா உன் வேலையை பாருடா, நான் என் வேலையை பார்க்குறேன்ட்டு அவர் அப்போ அவர் பாட்டு போகிறார்ல, அப்படி போயிட்டே இருப்பாங்க. எனவே இந்த இடத்துல வந்து என் உள்ளத்தில் திருவடி இருந்ததுங்கிறது தான் எட்டாம் நூற்பா. குருவால் திருவடி ஏற்கனவே வழங்கப்பட்டுட்டு அந்த திருவடியில் ரெண்டாவது கொண்டு தலையா, அது வந்து குரு திருவடி வச்சது, இது வந்து குருவின் திருவடியில் தலையை வச்சது. அது எட்டாம் நூற்பா. இது எத்தனாம் நூற்பா? 11 நூற்பா. அவனே தானேயாகி அன்னறி ஏகனாகி.
ஏகனாய்
ஏகனாகினா இறைவனுடைய கிரியாசக்திக்கும் ஞான சக்திக்கும் அடங்குதல், ஆன்மா அடங்குதல்.
ஞானசக்திக்கும் நான் அடங்குகிறேன்.
அதை இதில் வச்சார். அற்புதமான மந்திரம். அதில் இறைவனை வந்து இதுக்கு விளக்கமே பார்க்கலையா?
ஆமாங்க ஐயா, பார்க்கணுங்க ஐயா.
ஒவ்வொரு பாயிண்டாக எடுங்க. இயல்பாக பாசங்களில் நீங்கியவன். இது இறைவனுடைய எண் குணங்களை சொல்லுகிறது. குருவை பேசும்போதெல்லாம் தசாங்கம் பேசுறாரு, இது சைவம் பேசுது. குருவை பேசும்போதெல்லாம் தசாங்கம் பேசுது. திரு சித்தாந்த வகுப்புக்கு ஈரோட்டுக்கு வந்துடுவீங்களா? எல்லாரும் வந்துடுவீங்களா ஈரோட்டுக்கு?
கோயில்
கோயில் போகணும். எந்த கோயிலுக்கு? வகுப்பு முக்கியமான பாடம் தடவை. உங்களுடைய சூழ்நிலை முக்கியமான பாடம், யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க. ஒரு 20க்கும் மேற்பட்ட சமயங்கள் சார்ந்த செய்தி ஆகமத்திலேருந்து எடுத்து போட்டிருக்காங்க. கோயிலுக்கு இன்னொரு நாள் கூட போயிடலாம், மிஸ் பண்ணிடாதீங்க. இன்றைக்கி நோட்ஸ் எடுத்துக்கிட்டு இருந்தேன். இன்றைக்கி தான் நான் ஒரு செய்தி தெரிஞ்சுக்கிட்டேன். மதங்களை மறுக்கிறதே ஆகமத்தில் இருக்குன்னு சொல்கிறார்.
ஓ,
மதங்களை மறுக்கிறதே எங்கே இருக்குங்கிறாரு.
ஆகமத்தில் இருக்குது.
அது இன்றைக்கி அந்த நூற்பா முடிஞ்சிடும். நீங்கள் வரலன்னா ஒன்றும் இல்லை, அந்த நூற்பா முடிஞ்சிடும், அடுத்த நூற்பாவுக்கு போயிடும். இன்னொரு நாள் கூட போயிடலாம், வந்துருங்க. எல்லோரும் வண்டி யார்ட்டையும் கேட்காமலே வண்டி புக் பண்ணியாச்சு. நீங்கள் வந்துடுவீங்கல்ல? நீங்கள் வெளியூர் போகிறீங்களா? பார்த்துக்கிடுங்க. பாடம் யாராவது பதிஞ்சாங்கன்னா வாங்கிடுங்க. ஆனால் அது நேரில் கேட்குற மாதிரி இருக்காது. பதிஞ்சு என்ன பண்ண போகிறீங்க? யாரும் பதியவும் முடியாது, அங்கே பதிய விட மாட்டாங்க.
பதிய முடியாது.
நீங்கள் இங்கே வந்துருங்க, வகுப்புக்கு கோயில் பிறகு போயிடலாம். கோயில் சாமி அங்கே தான் இருக்க போகுது. பாடம் அவர் வந்து நம்ம தானே படிக்கணும். கோயில் போனாலும் என்ன சொல்லுவார்? 48 நாள் டைம் இருக்குது, நீ வந்திருக்கலாம், எங்கே போயிருக்கலாம். எங்கள் ஸ்கூல் பையன் சொல்லுவான், சரி எங்கள் அம்மா தான் சார் கல்யாணம் வீட்டுக்கு கூப்பிட்டு போயிட்டாங்க.
பாடத்துக்கு ஈரோடு போக
சரிடா, ஃபெயில் ஆகிட்டா, நீ தானே கல்யாணம் வீட்டுக்கு கூப்பிட்டு போகிறேன்னு உங்கள் அம்மா சொன்னால் கேட்குமான்னு கேட்கும். கல்யாண வீட்டுக்கு ஓயாமல் கூப்பிட்டு போனது யார்? நீ தானே. ஃபெயிலான பிறகு எதுக்கு கேட்குற? மாதத்துக்கு 2 தடவை கல்யாணத்துக்கு நீ தான் கூப்பிட்டு போனேன். கல்யாண வீடு கல்யாண வீடுன்னு போய் கோயில் குளம்னு சுற்றி தான் ஃபெயில் ஆகிருக்கிறேன். பொறுப்பு நீ தானேன்னு சொன்னால் அம்மா கேட்குமா? அப்போ அம்மா என்ன சொல்லும்?
நீ தானே படிச்சிருக்கணும்.
அன்னைக்கு நீ சொல்லியிருக்கணும் நான் வரமாட்டேன்னு.
ம் ம்
அன்னைக்கு டிப்டாப்பாக பேண்ட் எடுத்து போட்டு வந்தேன் சொல்லும்.
ம்
அதனால் நம்ம தான் கவனமாக இருக்கணும். எத்தனை நூறுபா முடிச்சிருவோம்?
அந்த
4ஆம் நூறுபா தொடங்கியிருக்கிறோம், முடித்து 5ஆம் நூறுபாவுக்கு போயிடுவோம். அதனால் கரெக்டாக வந்துருங்க எல்லோரும், மிஸ் பண்ணிடாதீங்க. கோயிலுக்கு இன்னொரு நாள் போய் நானே வர்றேன், சேர்ந்து போகலாம், இன்னொரு நாள் போகலாம். என்ன எழுதுனீங்க?
குருவை
இயல்பாக பாசம் நீக்க உள்ளவன். இக்குருவை பேசும்போதெல்லாம் சைவம் தசாங்கம் பேசுகிறது.
ஆள் ஆளுக்கு எதையாவது ஒன்று சொல்லி டைவர்ஷன் பண்ணிகிட்டே இருப்பாங்கங்க. டைவர்ஷனில் சிக்கக்கூடாது, புரியுதா உங்களுக்கு? டைவர்ஷனில் சிக்கணும்னா கல்வி போயிடும், ஞான கல்வி போயிடும். அதாவது திருக்கோயில் வழிபாட்டை நம்ம எதில் வச்சுருக்கோம்?
சரியே.
சரியில் வச்சுருக்கோம். நம்ம மார்க்கம் என்னது?
ஞான மார்க்கம்.
நீங்கள் அந்த ஞான மார்க்கத்துக்கு வரலன்னா அவங்க அவங்க நிலை அது. நம்ம அதில் போய் சிக்கக்கூடாது. மேல்நிலை மாணவர் நம்ம சேர்ந்துட்டோம், நம்ம நிலைப்பாட்டை நம்ம மாற்றக்கூடாது. என்னுடைய நிலைமையெல்லாம் நினச்சிங்கன்னா பரிதாபம். இப்போ 5வது ஞாயிறு தம்பி வீட்டில் கல்யாணம் சென்னையில், ஃபேமிலி முன்னால் போயிடுது. நான் கரூர் வகுப்பு லீவ் விட முடியாமல், கந்த சஷ்டினால் லீவ் விட முடியாமல், ஏற்கனவே ஒரு லீவ் ஆகிட்டு நான் வகுப்பு அட்டன் பண்ணிவிட்டு கரூர்லேருந்து பஸ் ஏறி சென்னை போய், சென்னையிலேருந்து என்னை வந்து அவங்க கல்யாணம் விட்டு கூப்பிட்டு போகணும். இதை சொன்னதுக்கே குடும்பத்தில் பயங்கர எதிர்ப்பு, எங்கள் தங்கச்சியில் பயங்கர எதிர்ப்பு. ஆமாம், என்ன சொன்னோம்?
ஆனாங்க ஐயா,
தசாங்கம்.
அதாவது இந்த மார்க்கத்தில் நம்மளை செலுத்துகிறவங்க எப்படி கவனமாக இருக்கு, அவங்க ஞான மார்க்கத்தில் சரியாக நிற்கிறாங்களான்னு பார்க்கணும். அவங்க நிற்க முடியல நம்மளை நிற்க விட மாட்டாங்க. அவங்க மார்க்கம் சரியில்லைன்னு அர்த்தம். அதாவது ஞான வகுப்புக்கு போகும்போது நமக்கு தடை வருதுன்னா யாரால் வருதுன்னு பார்க்கணும். நான் தடைன்னா தப்பு கிடையாது. ஏன்னா நான் ஞான மார்க்கத்தில் இருக்கும்போது நானே சொல்லும்போது ஐயா சொல்கிறாரு ஏதோ ஒரு காரணம் இருக்குன்னு. உங்கள் சகமாக யாராவது ஒருத்தர் தடையாக இருந்தாங்கன்னா அவங்க மார்க்கம் என்னன்னு பார்க்கணும், கவனமாக இருக்கணும்.
அது கீழே தான் இழுப்பாங்க,
ஆமாம் ஆமாம், அவங்க மார்க்கம் கைகூடாதவங்க என்ன செய்வாங்க, ரொம்ப கவனமாக இருக்கணும் இந்த பாடம்.
கீழ் நோக்கி இழுப்பாங்க. ஏன்னா அவங்க இதில் கொண்டு போய் அளந்துவாங்க நம்மளை.
ஆமாம், நான் ஏன் இவ்வளோ அக்கறையாக சொல்கிறேன்னா, இதே மேல்நிலை வகுப்பை வந்து நான் வந்து எனக்கு முதல்ல ஒரு சுமையாக தெரிஞ்சது. இப்போ அது படிக்க படிக்க நான் அப்படியே உள்ளே இழுக்குது.
ரொம்ப
நாகராஜ் சுவாமி பூஜைக்கு ரெகுலராக கூப்பிடுவாங்க. நான் சொல்லிட்டுங்க ஓப்பனாக, நான் பூஜைக்கெல்லாம் எதுக்கு வரமாட்டேன், இது தொந்தரவு பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு.
ம் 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 ஆ ஆ
இந்த இங்கே போகிறக்கெல்லாம் கூப்பிடுவாங்க இல்லைங்க, ஆறுபடை வீடு எதுக்குமே கூப்பிட மாட்டேன்.
ஆமாம், வெளியே இது போகிறேன் அங்கே போகிறேன். ஆ ம்
எதுக்கு கூப்பிடக்கூடாதுன்னு சொல்லிட்டேன்.
ஆ ஆ அதான் கூப்பிடு வர்றேன், அவ்வளோதான்.
கோயில் வேலைக்கு மட்டும் கூப்பிடு, அதெல்லாம் உன் வேலை, என்னை கூப்பிடக்கூடாது.
ஆமாம், மார்க்கம் கட்டுறோம்.
பாலாபிஷேகம் பண்ணுறேன், நெய்யபிஷேகம் அதெல்லாம் நீ பண்ணிக்க அப்படின்னு.
ஆ ம் மார்க்கம் கெட்டு போயிடும்.
ஆமாங்க,
இப்போது அதில் வந்து ஒரு 20 சமயங்கள் வருது.
இல்லை நம்ம அதை கடந்து வந்துடணுங்க. அது போய் அளந்துக்கணும், அது தேவையில்லாத வேலை.
வரலன்னா உங்களுக்கு ஞானம் கிடையாது, ஞானம் கிடையாது. யாரோ எதையாவது சொல்லுவாங்க, அவங்க மார்க்கம் என்னன்னு பார்க்கணும், அதுதான் முக்கியம். நம்ம கூப்பிட்றவங்க எந்த லெவலில் இருக்கிறாங்கன்னு பார்க்கணும். ஒரு 20க்கு மேற்பட்ட சமயங்கள் அதில் வருது. அதில் உரையாசிரியர்கள் ஒரு சமயத்து இதை சொல்கிறவர் ஒரு சமயவாதிங்கிறாரு, இன்னொருத்தருக்கு யாருன்னே சொல்ல மாட்டேங்கிறார். அதையெல்லாம் இன்றைக்கி உட்காந்து கண்டுபிடிச்சி அருணையார் அந்த லிஸ்ட்டு கொடுக்குறாரு. அதில் அருணையார் இதிலே 2-3 லிஸ்ட்டு காணல, அது எங்கே இருக்குன்னு தெரில. அது வேற ஒரு புக்குக்குள்ளே போய் இது எங்கே இருக்குன்னு கண்டுபிடிச்சி நோட்ஸ் எடுத்துக்கிட்டு படிக்க படிக்க அவ்வளோ அழகாக இருக்குது. தசாங்கத்தை பேசுகிறது சைவம். தசாங்கத்திற்கும் குருவுக்கும் தொடர்புண்டுன்னு நம்ம ஒரு பதிவு பண்ணியிருக்கிறோம். இது நம்ம தான் முதல்ல பதிஞ்சிருக்கிறோம். சொற்பொழிவாளரில் பெரியவங்களை விட்டுருங்க, நூலாசிரியரை விட்டுருங்க, சொற்பொழிவாளரில் நம்ம தான் முதல்ல பதிஞ்சிருக்கோம்.
ஆமாங்க,
தசாங்கத்திற்கும் எதற்கும் தொடர்புண்டு, ஆமாம், திருத்தசாங்கம் திருவாசகத்தில் வருது.
குரு.
அதே திருத்தசாங்கத்தை எங்கே வச்சு பாடுறாரு? கீர்த்தி திருவகவல்ல வச்சு பாடுறாரு. கீர்த்தி திருவகவல்ல அவர் பாடுற இடத்த பார்த்தீங்கன்னா குருவை காட்டுறார். யாரை காட்டுறாரு?
கோகழி
அழுக்கடையாமல் ஆண்டு கொண்டருள்பவன் கழுக்கடை தன்னை கை கொண்டருளியும் மூலமாகிய மும்மலம் அறுக்கும்னு யாரை கொண்டு நிறுத்துறாரு? அங்கே
குருவை
குருவை
குருவை நிறுத்துறாரு.
கோகழி ஆண்டு
அந்த ஆராய்ச்சியில் மிகப்பெரிய வெற்றியே நெஞ்சு விடுதல ஏன் தசகாரியம் வருதுன்னு பார்த்தா, நெஞ்சு விடுதல மறைஞான சம்பந்தரை பாடும்போது தான் குரு மேலே எதை ஏற்றுறாரு?
தசாங்கத்தை ஏற்றி பாடுகிறார்.
தசாங்கத்தை ஏற்றுறாரு. அப்போ தசாங்கத்திற்கும் குருவுக்கும் சம்பந்தம் இருக்கு. இது முதல் கணிதம், முதல் கணித ஃபார்முலா. ரெண்டாவது கணித ஃபார்முலா என்னன்னா, அந்த தசாங்கம் என்பது இறைவனுடைய குணங்களாக இருக்குது. தசாங்கம் என்பது அதில் தான் ஆனந்தம் என்பது ஆருடையான், இறைவன் குணமாக இருக்கிறது.
இறைவனுடைய குணம்.
இது கணிதத்தில் ரெண்டாவது ஸ்டேஜ். கணிதத்தில் மூணாவது ஸ்டேஜ் தான் இந்த பாடம். இயல்பாக பாசங்களை நீங்கியவன்கிறது யாருடைய குணம்?
இறைவனின்
இறைவனுடைய குணம். புரியுதா? அந்த இறைவன் குணத்தை அதில் வச்சார். இறைவன் குணத்தை அங்கே வச்சுட்டாங்கன்னாலே குருவாக பார்க்கணும்னு முடிவு பண்ணிடணும். அதனால தான் திருவடி இதில் சம்மந்தப்படுது. இதயத்துக்கு திருவடி யாரும் இல்லாமல் வராது.
குரு
குரு
ஆமாம், குரு
இல்லாம வராது.
குரு இல்லாம வராது.
ஒன்று திருவடியை வைக்கணும், அல்லது தன்னுடைய கையை மனதோடு வைக்கணும். அதாவது அந்த உன்னுடைய நினைப்பதனை முடிக்கின்றோம் என்று அவர்தம் சென்னிமிசை பாதமலர் சூட்டினான் சிவபெருமான் அப்படின்னு ஒரு பாட்டு பெரிய புராணத்தில் இருக்குது.
ஆமாங்க. ஆமாம்.
அவர் ஏரிப்பாளையத்தில் சித்தாந்த வகுப்பு நடந்துட்டு இருக்கும்போது தென்சேரி மலை சாமி வந்திருந்தார். அந்த பாட்டு எப்படி தொடங்கும்?
என்றும் இன்பம் பெருகும்
அது வேற, அது கடைசி பாட்டு.
அதல்ல அதல்ல அதல்ல.
ஆமாம், அது தாராபுரத்தில் போய் சொல்லணும், அங்கே சொல்லக்கூடாது.
ம்.
ஆமாம், அங்கே என்ன சொன்னாலும் நம்புவாங்க, இங்கே அப்படி சொல்லக்கூடாது. அதாவது உன்னுடைய நினைப்பதனை முடிக்கின்றோம் என்று அவர்தம் சென்னிமிசை பாதமலர் சூட்டினான் சிவபெருமான். அந்த நனைந்தனைய அந்த தேவாரத்துக்குரிய இடத்துல தான் அந்த பாட்டு இருக்குன்னு நினைக்கிறேன்.
ஆமாங்க ஐயா.
திருவடியன் தலைமேல் வைத்தான்.
ஆமாங்க.
நினைந்தருளும் அடியாரை நையவை.
திருவடி அடியாரை நைய வைத்தான்.
அந்த அந்த இடத்துல செய்திக்கு வந்துடுறேன். அந்த அப்போ தென்சேரி மலைசாமி ஏரிப்பாளையத்துக்கு சித்தாந்தத்தை தொடங்கி வைக்க வந்தார்.
ஆறாம் திருமுறை.
அப்போ நான் காலில் விழுந்து கும்பிட்டேன். கும்பிட்ட உடனே அவர் தீக்கை கொடுக்குற மாதிரி அப்படி மைண்ட் சிட்டிங்கில் உட்காந்து உன்னுடைய நினைப்பதனை முடிக்கின்றோம் என்றவரும் சென்னிமிசை பாதமலர் சுட்டினான் சிவபெருமான் அப்படின்னு சொல்கிறார். அந்த திருவடி தீக்கைக்குள்ள மந்திரம் எது?
அந்த ஆறாம்
அந்த பெரிய புராணத்தில் அந்த மந்திரம் திருவடி தீக்கை.
பெரிய பரம்.
சுந்தரருக்கு திருவடி தீக்கை கொடுத்த இடத்துல இறைவன் தானே காலை கொண்டு வைக்கிறார், சுந்தரராக போய் தலையை வைக்கிறார்.
ஆமா.
அதையெல்லாம் நம்ம திருக்கூட்டம் ஆராய்ச்சி பண்ணியிருக்குது. எனவே குரு தன்னுடைய திருவடியை முதல்ல கொடுப்பாரு, சீடன் தன்னுடைய கொடுக்கும்போது இவன் தலையை கொண்டு கொடுத்து வாங்குறான். அதற்கு பிறகு சாதனம் செய்து ஏகனாகி இறைபணி இருக்கிற இடத்துக்கு பேர் தான் சீடன் தன் தலையை யார் திருவடியில் வைக்கிறது?
குருவின்
குருவுடைய திருவடியில் வைக்கிறது. அதுதான். அதுக்கு இடையில அவன் வைக்கும்போது அவன் அதற்கான தகுதியோடு வைக்கிறானா இல்லையாங்கிறதெல்லாம் ரெண்டாவது. ஆனால் இவனாக கொண்டு தலையை வைக்கும்போது அவன் ஜீவன் முக்தன் ஆயிடுறான். யாராயிடுறான்? மாணிக்கவாசகர் அளவையில். நமக்கு அப்படி பொருந்தாது மாணிக்கவாசகர் அளவையில். அதனால தான் எதை கொண்டு வச்சார்? பாசங்களில் நீங்கியவன். எனவே குரு என்பதும் தசாங்கம் என்பதும் எண்குணம் என்பதும் ஒன்றுக்கொன்று தொடர்புடையது அப்படின்னு எடுத்துக்கிடணும்.
ஐயா இந்த பாட்டுங்களா ஐயா?
ம் நன்மை பெருக அருள்நெறியே வந்தணைந்து நல்லூரில் மன்னு திருத்தொண்டனார் வணங்கி மகிழ்ந்தெழும்பொழுதில் உன்னுடைய நினைப்பதனை முடிக்கின்றோம் என்று அவர்தம் சென்னி வீச.
நன்மை பெருகு ஏன் வந்தனைதும் அதே தாங்க, அதே இப்போதான் டெய்லி சொல்றோம், இந்த ஃபர்ஸ்ட்ன்னு சொல்லிட்டு இருக்கிறேன்.
டெய்லி படிக்கிறேங்க ஐயா.
நன்மை பெருக அருள்நெறியே வந்தணைந்து நல்லூரில் மன்னு திருத்தொண்டனார் வணங்கி மகிழ்ந்து எழும்பொழுதில், வணங்கி மகிழ்ந்து எழும்பொழுதில், அது வணங்கணும், மகிழணும், எழணும், அப்போதான் அவர் திருவடி வைக்க முடியும்.
வந்தனைந்து நல்லூரில் மண்ணும் திருத்தொண்டனார் மகிழ்ந்து எழும் பொழுதில் உன்னுடைய நினைப்பதனை
உன்னுடைய நினைப்பதனை முடிக்கின்றோம். அதில் கூட ஒரு நுட்பம் இருக்குது. என்னுடைய நினைப்பு கிடையாது,
உன்னுடைய
உன்னுடைய
நீ தான் ஆசைப்பட்ட, நீ ஆசைப்பட்டதுனால நான் என்னுடைய திருவடி வைக்கிறேன். பிறகு நீயே ஆசைப்பட்டு உன்னுடைய திருவடியை யார் தான் காலடியில் கொண்டு வையி, என்னுடைய காலடி, அதுவும் நீ தான் ஆசைப்பட்டு கொண்டு வைக்கணும். உன்னுடைய நினைப்பதனை முடிக்கின்றோம் என்று அவர்தம் சென்னி விசை பாதமலர் சுட்டினான் சிவபெருமான்.
சுட்டினான் சிவபெருமான்.
எனவே அந்த பாச நீக்கத்தை முதல்ல வைத்தார். அடுத்தது இறைவனை ஒளிங்கிறார். முத்தனை, முத்தன்கிறது தான் இயல்பாக பாசங்களை நீங்கியவன். ஜோதியை, ஜோதி என்று சொன்னது யோகத்திலும் ஞானத்திலும் சாதகன் இறைவனை ஒளியா பார்க்கிறான். அதனால தான் சோதி என்றார். ஜோதியே சுடரேன்னு சொன்ன பிறகுதான் கணக்கிலா திருக்கோலம் காட்டினாயினாரு. அதுக்கு பிறகுதான் கண்டபத்து பாடினார்.
யோகம்
யோகத்திலும் ஞானத்திலும் இருக்கிற சாதகன் இறைவனை ஒளியாக பார்க்கிறார். அதை ஒளினார். தந்தைன்னு ஏன் சொன்னார்? இப்போதான் எழுதணும் ஏதோ ஒரு வகுப்புல.
என்னுடைய ஞானத்தை
இறைவன் கொடுக்கிற அனைத்து ஞானத்தை பெறுவதற்குரிய உரிமை உடையவன். இறைவனுடைய ஆனந்த செல்வத்தை, பேரின்பத்து செல்வத்தை பெறுவதற்குரிய தகுதி உடையவன் தந்தை என்றார்.
பேரின்ப செல்வன்
இங்கே படித்தோம் காந்தி நகர் வகுப்புல.
இல்லை, காந்தி நகர், காந்தி நகர்.
நேத்தா முந்தா நாள் காந்தி நகர், ஆமாம் காந்தி நகர் வகுப்பு.
அதான்.
ஆனால் தந்தை என்றார். எல்லாவற்றிற்கும் அடிப்படையான வித்து போல்வான் என்று சொன்னது வித்தனை, எல்லாவற்றிற்கும் அடிப்படையானவன் என்று சொன்னது இறைவனுடைய பரத்துவம் சொன்னது. அதாவது அவனை விட பெரிய கடவுள் இல்லை என்று சொன்னது. ஞான வடிவன் என்று சொன்னது இறைவனை குருவாக பார்க்கிறது. என்றும் இன்பங்கிறது பெரிய புராணத்தில் கடைசியில் வர்ற பாட்டு, ஞாபகம் வருதா?
ஆமாங்க.
ஆமாங்க.
சரி, அதையாவது சொன்னீங்களே சந்தோஷம்.
என்றும் பெருகும் இயல்பினால் ஒன்று காதலித்து இன்புறுகின்ற மனத்தார்
ஆ, அதையாவது எதையாவது ஒன்றையும் சொல்லாமல் இருக்கிறதுக்கு அது எவ்வளோ பரவாயில்ல. Something is better than nothing.
இல்லை, இது டெய்லி சொல்றது தாங்க ஐயா, டெய்லி சொல்றதாங்க.
ஆமாம்
ஆனால் அந்த லைன்ல வந்தால் தான் வருதுங்க ஐயா. இடையில
ஆமாம், அந்த லைனில் வந்து அது
முதல்ல வாய்ப்பாட வாய்ப்பாடு.
ஐயா முதல்ல இருந்து முதல்ல இருந்து அது அப்படியே வந்து
அதாவது ஒரு பெரிய சாமியார்ட்ட போய் ஒருத்தன் கேட்டானா, இந்த ஊரில் எல்லாரும் என்னையும் உங்களை மாதிரி பெரிய ஆளாக ஏற்றுக்கிடணும் அப்படின்னானா.
ம்.
அவர் சொன்னாராம், எவன் வந்து வரம் கேட்டாலும் இப்படி கையை காட்டிடு அப்படின்னாரா. எவன் வந்து வரம் கேட்டாலும் காட்டிடு அப்படின்னாரா. அது ஒரு 3 நாள் கழித்து வந்து நீங்கள் சொன்னது நடந்துட்டு, அதான் சொன்னலடா 3 நாளில் நடந்துருன்னு சொன்னேன்ல அப்படின்னு. 3 வருஷம் கழித்து நடக்கலைன்னு சொன்னால் அதான் 3 வருஷம் நாள் நடக்காதுன்னு சொன்னேன்லடா அப்படின்னு சொல்லிடுது. எல்லாத்துக்குமே எது இந்த 3 அப்படின்னாரா.
இந்த மூணு
புரியுதா? 3 நாளில் சக்ஸஸ் ஆகிட்டுனா அதான் சொன்னலடா 3 நாளில் நடந்துருன்னு சொன்னேன், இப்படியே லைஃப்பை ஓட்டு அப்படின்னாராம். அது மாதிரி ஏதாவது ஒன்று செய்யணுமல்ல.
ஆமாங்க.
இது சொல்லணும்னா போற்றி என் வாழ் முதல் அதுல இருந்து அதுல இருந்து
அங்கிருந்து வரணும், அங்கிருந்து மவுஸ் நகர்த்தணும், எலியை நகர்த்தணும்.
1 2
எலி
அதனால ஞானம் என்று சொன்னது குருவை,
நடுவுல சொல்ல தெரியல இல்லையா?
ஞான வடிவன்
குருவை சொன்னது. சிவலோகநாதன் என்பது முத்தி வகைகளை சொன்னது. முத்தி வகைகளை சொன்னதுன்னு சொல்லலாம். பதமுத்தி, பரமுத்தி, சாலோக சாமீப சாரூபம் வரைக்கும் எடுத்துக்கலாம். உங்களுக்கு ஞானத்தில் வந்து பண்டார சாஸ்திரத்தில் ஞானத்தின் ஆரம்ப நிலை சரியையிலையும் ஞானம் வரும்னு சொல்லுது.
ம்.
ஞானம் ஈசன்பால் அன்பே ஒரு கணிதம்.
ஆமா.
அன்பு எப்போ வருதுங்கிறது சரியையிலும் வருங்கிறது. சரியையில் வர ஞானமுத்தி கிரியையாகும், கிரியையில் வர ஞானமுத்தி அன்பு, முத்தி யோகமாகும். அன்பு ஞானம் ஒன்று தான். அதுக்கு பிறகு அது வீடு பேரா மாறும்னு சொல்கிறார். புரியுதா? அதனால் சிவலோகநாதன் என்பது பதமுத்திகள். இப்போ தானே படிச்சிங்க சிவகதி. கங்காளன் பூசும் கவச திருநீற்றை மங்காமல் பூசி மகிழ் தங்காமல் வரும் சிவகதி.
ஆமாங்க ஐயா.
கங்காளன் பூசும் கவச திருநீற்றை மங்காமல் பூசி மகிழ்வார்
கவச திருநீற்றை மங்காமல் பூசி மகிழ்வாரே யாமாகில் தங்காவிடைகளும் சாரும் சிவகதி
சாரும் சிவகதி சிங்காரமான
சிவகதி திருவடி சேர்வரே.
சிங்காரமான திருவடி சேரும்.
அதே தான். அதை தான் எடுத்து கொடுத்தேன்.
ஞாயிற்றுக்கிழமை
அதை தான் எடுத்து கொடுத்தேன்.
ஐயா இது இது திருமந்திரம் திருமந்திரம்
இது திருமந்திரம்.
திருமந்திரம் திருமந்திரம்.
திருமந்திரம்.
அதனால் சிவலோகம் என்பது எதை குறிக்கும்? பதமுத்திகளை குறித்து பரமுத்தியை குறிக்கும். நேரடியாக பரமுத்தியை குறிக்காது.
எல்லாத்துக்குமே
ஆமாம், பாடம் வந்து தன்னைத்தானே மாற்றிக்கிட்டே வரும். நீங்கள் மாறணும். நீங்கள் பாடம் புறப்பட்ட இடத்துல நின்றுட்டு இருக்கக்கூடாது. நீங்கள் உங்களை மாற்ற ரெடியாக இருக்கணும். உங்களை நீங்களே அந்த பாடத்தின் தகுந்தபடி. இப்போ நீங்கள் வந்து ஒன்றும் இல்லை, தசாங்கங்கிறது உருவம்.
ஆமா.
ஆனால் மாணிக்கவாசகர் எதை சொல்கிறாரு? இறைவனுடைய தசாங்கத்தை அருவத்தில் சொல்கிறாரு.
குணமா
ஆனந்தம் என்னும் ஆறுடையான்ங்கிறாரு.
ஆறு
நம்ம காவிரி ஆற்ற சொல்லிட்டு இருக்கோம். அப்போ நீங்கள் அதுக்கு தகுந்தபடி உங்களை மாறணும் இல்லை. நீங்கள் ஏற்கனவே மைண்டில் ஒன்று செட் பண்ணிட்டீங்க. எனக்கு பெரிய விடுதலை என்னென்னா எதையும் செட் பண்ண மாட்டேன். அன்னைக்கு என்ன தோணுதோ அதுதான் பிரசாதம். நீங்கள் என்ன செய்கிறீங்க? யாரோ சொன்னதை உள்ள செட் பண்ணிட்டீங்க. அதுலேருந்து உங்களால் என்ன செய்ய முடியல, வெளியே வர முடியல.
வெளிவரணும்.
செட் பண்ணக்கூடாது. அதனால தான் நான் உரைகளில் சிக்க மாட்டேன். என்னைக்காவது பண்டிதமணியுடைய வரியை அப்படியே படிச்சிருக்கானா? இல்லையே. பண்டிதமணி கருத்தை தான் எடுப்பேன். எனக்கு பிடிச்ச பெரிய உரையாசிரியர் தான். ஆனால் கருத்தை தான் எடுப்பேன். வரியை என்ன செய்ய மாட்டேன், கண்டென்ட்டு தான் எடுப்பேன்.
சொல்ல மாட்டேன்.
அதுலேருந்து நமக்கு தகுந்த மாதிரி
நம்ம அதை மாற்றி கொண்டு போகணும். அதனால் அந்த ஞான வடிவான சிவலோகநாதனை என்று சொன்னார். அவன் திருப்பெயர் கூறியபடி அலையும் அன்பர்களேன்னு கூப்பிடுறார். அடுத்தது இது ரொம்ப முக்கியம். இந்த மந்திரத்துக்குள்ள மேலே இருக்கிறதெல்லாம் இறைவன் புகழுங்க. அது கண்டென்ட்டே வேற. இதுவரைக்கும் பார்த்தது தனித்தலைப்பு.
கொஞ்சம் நம்ம மாணவர்கள் எல்லாத்தையுமே நம்ம என்ன எதிர்பார்க்குறோம்னா, கொஞ்சம் நம்ம கூட்டங்கள் கொஞ்சம் கவனமாக இயங்குங்க. நம்ம கூட்டத்திலிருந்து வெளியேனவங்க நம்ம கூட்டத்துக்குள்ளே புகுந்து எதை கலைக்கிறாங்க?
கூட்டத்தை
கூட்டத்தை கலைக்கிறாங்க. நீங்கள் அதில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிடுங்க. எல்லாம் ஒன்று தானே, எல்லாம் ஒன்று தானேங்கிறீங்க. எல்லாம் ஒன்றா இருந்த பிரச்சனை இல்லையே, ஒன்றா இல்லையே, வேறு என்னென்னலாமோ நடக்குது. எனக்கு வர்ற தகவலை தான் சொல்லுவேன். அதனால் கொஞ்சம் நம்ம நிறைய வேலைகளை செய்ய வேண்டியிருக்குது. கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிடுங்க. எல்லாம் ஒன்று தான், எல்லாம் ஒன்று தானே எல்லாரும் சொல்லுவாங்க. கடைசியில் யாருக்கு நஷ்டம் வந்து சேரும்? நமக்கு தான் வந்து சேரும். கவனமாக இருந்துக்கிடுங்க. அந்த அடுத்த கண்டென்ட் வேறு. அவன் திருப்பெயர் கூறியபடி அலையும் அன்பர்களேங்கிறதுக்கு பொருள் வேறு. இங்கே வாருங்கள், அது ஒரு அழகான இடம். இங்கே வாருங்கள். மாணிக்கவாசகர் இவ்வாறு அழைத்தது, மாணிக்கவாசகர் இவ்வாறு அழைத்தது சாத உயிர்கள் மேல் கொண்ட கருணையினால். இது அப்படியே ஒரு தேவாரமாக இருக்குது. மனிதர்கள் இங்கே வம்மின்கள், கனிதந்தால் கனி உண்ணவும் வல்லீரே, புனிதன் பொற்களல் ஈசன் எனுங்கரி இனிது சாலவும் ஏசற்றவர்க்கே அப்படின்னு ஒரு தேவாரம் சொல்லுது.
இங்கே வாங்க.
மனிதர்கள் இங்கே வம்மின், அது அப்பர் கருணையில் பாண்டு. சேரவாரும் ஜெகத்தீரேன்னு ஒரு பாட்டு இருக்குது. தாயுமானவர் நினைக்கிறேன். சேரவாரும் ஜெகத்தீரே தாயுமானவர் பாடல் நினைக்கிறேன். இதெல்லாம் ஞானிகள் தங்களுக்கு கீழே இருக்கிற சாதகர்கள் மேல் கருணை கொண்டு அழைப்பது. அது யாரை கூப்பிடணுங்கிறதுக்கு ஒரு கண்டிஷன் வச்சார் மாணிக்கவாசகர். யாரை கூப்பிடணுங்கிறதுக்கு ஒரு கண்டிஷன் வச்சு கூப்பிட்டார். எல்லா பெயர்களையும் கூப்பிடலை.
பக்தர்கள்
இறைவனுடைய பெயரை சொல்றவங்கன்னார். மற்றவா உன்னை நான் மறைக்கணும்.
சொல்லும் நான் அமைச்சி.
இறைவனுடைய பெயரை சொல்றவங்கள தான் கூப்பிட்டார். ரோட்டில் போகிற பைய வார பையிலெல்லாம் கூப்பிடலை. இறைவனுடைய பெயரை சொல்றவங்களை கூப்பிட்டார்னா என்ன அர்த்தம்னா, அவருக்கு கீழே இருக்கிற சாதகர்கள்னு அர்த்தம். சரியில் நின்றுக்கலாம், சரியில் நின்று இறைவன் பெயரை சொல்லியிருக்கலாம், கிரியையில் நின்று இறைவன் பெயரை சொல்லியிருக்கலாம், யோகத்தில் நின்று இறைவன் பெயரை சொல்லியிருக்கலாம். அதனால எல்லாரையும் அவர் என்ன செய்யலை, கண்டிஷனோட தான் கூப்பிட்டார். திருப்பெயர் கூறியபடி அலைகின்ற பக்தர்களேனார். அதுக்காக மற்றவங்களுக்கு இது என்ன செய்யாது, பொருந்தாது. மாணிக்கவாசகர் கூப்பிட்டாருன்ட்டு எல்லாரும் வந்தாலும் இரண்டு சொல்லி, ஏ உன்னை கூப்பிட்றாடா போடா நீ உன் பாட்டு, நீ இந்த மாதிரி வர்றதுக்கெல்லாம் 500 கோடி வருஷம் ஆகும், உன்னை நான் கூப்பிடவே இல்லைம்பார். யாரை தான் கூப்பிட்டேன்?
அந்த பாடி
இறைவனுடைய நாமம் சொல்கிறவனை தான் கூப்பிட்டேன். இறைவன் நாமம் சொல்கிறவனை தான் கூப்பிட்டேன்.
திருநாமம் ஐந்தெழுத்தும் சொல்வாராகில் தீவண்ண திருவருளால் பேசாராகில் உண்பதன்
ஆமாம், ஓது. அப்போ ஓதன்னு தானே அர்த்தம். மலரிட்டு உண்ணாராகில்
உண்பாராகில் திருக்கோயில் சூழார்.
தீநெறிக்கே சேர்கின்றாரே அப்பர்.
அப்பர்
மாசில் வீணையில் வருது.
இல்லைங்க, அது இது ஆறாம் திருமுறை.
ஆறாம் திருமுறையில் வருது. அப்போ வந்து அந்த ஆறாம் அப்பரில் மாசில் வீணையில் இது வரும், காக்கைக்கே இரையாகி கழிகின்றாரேன்னு வரும்.
களைகின்றார்.
அப்படியானால் இது அவர் பேர் சொல்கிறவங்க வாங்கன்னா பேர் சொல்கிறவங்க வாங்கன்னு அர்த்தம் கிடையாது. அதில் கண்டிஷன் இருக்குது, கண்டிஷன் பேசிக்னு அர்த்தம். பேர் சொல்கிறவன் யாருன்னு கேட்கணும். யார் அவன்? ஒன்று சரியில் நிற்பவன், அல்லது கிரியில் நிற்பவன்,
யோகம்
யோகம்
அல்லது யோகத்தில் நிற்பவன். எல்லாரும் யாருடைய பேரை சொல்ல முடியாது. ஆமாம், பேராயிரம் பரவி வானோர் ஏத்தும்
இறைவனுடைய பெயர்
அனுரேத்து பெருமானை
பெம்மானே, பேராயிரம் பரவி. எல்லாரும் இறைவன் நாமத்தை என்ன செய்ய முடியாது, சொல்ல முடியாது.
சொல்ல முடியும்.
அதனால் அந்த கண்டிஷனில் கூப்பிட்டாரு, இங்கே வாருங்கள்.
உபாயத்துக்கு சொல்லுவாங்க, உண்மையை
ஆமாம்,
அபிராமி
சொல்றவங்க
உண்மையை அந்த அதுதான். இங்கே வாருங்கள் என்பதற்கு பொருள் அது இடத்தை குறிக்கிற வார்த்தை அல்ல, இந்த மார்க்கத்துக்கு வாருங்கள்னு அர்த்தம். அது இடப்பெயர் அல்ல, சாதன பெயர். இந்த மார்க்கத்துக்கு வாருங்கள். அடுத்த வார்த்தை அதை சொல்லுது உரையில, உங்கள் மலம் அரும்படி வணங்குங்கள்ங்கிறார். உங்கள் மலம் அரும்படி வணங்குங்கள், உங்கள் பாசந்தீர பணிமினோ. அப்போ அது உபதேசம், மாணிக்கவாசகருடைய உபதேசங்க. வாங்கன்னு கூப்பிட்டது உபதேசம். உபதேசத்தில் ஒரு வகை தான். இப்போதான் சரியா உபதேசி, பாசம் தீர பணிமின்கள் உபதேசம். அப்படின்னா என்ன அர்த்தம்? சரியில் நின்றாய், அது பக்தியில் இருந்தது, கிரியை நின்றாய், யோகத்தில் நின்றாய், எல்லாம் கரெக்டு. ஆனால் உன்னுடைய வழிபாடு எது எது அளவுக்கு இல்லை, மும்மலம் நீக்க அளவுக்கு இல்லை.
இல்லை.
இனி உன்னுடைய வழிபாடு எதுவாக இருக்கணும்?
மும்மலம் நீக்கம்.
மும்மலம்
அப்போ அது குருவருள் பெறணும்னு அர்த்தம். மும்மலம் பெறுகின்ற அளவுக்கு உன்னுடைய வழிபாடு இருக்கணும்னா மேல் சரீரியா யோகங்களை செய்துடி நன்னறியாகி ஞானத்தை காட்டியல்லது மோட்சத்தை கொடா என்று சொல்வது போல குருவருள் பெறுகிற அளவிற்கு உன் வழிபாடு இருக்கணும்.
காட்டியல்லது
அதனால் நீ பணிந்தது உண்மைதான், ஆனால் பாசந்தீர பணியலை, பாசந்தீர பணியலை.
பாசந்தி
நீ பணிந்தது உண்மைதான். உன்னுடைய வழிபாடு, உன்னுடைய சரீர வழிபாடு கிரியை தந்தது, கிரியை வழிபாடு யோகத்தை தந்ததை தவிர எதுவுமே பாச நீக்கத்தை தரல. பாச நீக்கம் பெறாதவரை உனக்கு சிவப்பேறு கிடையாது. அதனால உன்னுடைய வழிபாடு இனி எதுவாக இருக்கணும்?
வாசனை.
பாச நீக்கத்திற்கு ஏற்ற வழிபாடாக இருக்கணும்.
வாசனை.
பாச நீக்கத்திற்கான வழிபாட்டை நீ செய்யி.
நீங்க சொல்லுவீங்க, பற்று விடாத வரை சிவம் இல்லை.
சிவம் கிடையாது, அதில் சந்தேகம் கிடையாது. நிறைய பேர் கனவு கண்டுட்டு இருக்க, சொல்றதுக்கு தைரியம் இல்லை, நம்ம சொல்லிட்டு இல்லை, அவ்வளோதான். என்ன வந்துடும் எனக்கு? ஒன்றும் வராது. எனக்கு வருத்தமே, அதாவது 14 வருஷம் நடக்கிற மையத்தை ஐயா ஊரில் நடத்துவான்னு சொல்கிறதுக்கு ஆள் கிடையாது. தெற்க நடத்துவார், வடக்க நடத்துவார், கிழக்கால நடத்துவார். அப்படின்னா நீங்கள் வாத்தியார் கூட இருந்து என்ன புரிஞ்சுக்கிட்டீங்க? மையம் வந்து இந்த பழைய மையத்தை ஊரில் நடத்துவார்னு சொல்கிறதுக்கு ஒரு ஆள் கிடையாது. வடக்கால் நடத்துவார், தெற்கால் நடத்துவார் அப்படின்னா உங்களுக்கே யார் மேலே முழு பிடிப்பு இல்லை, ஆசிரியர் மேலே முழு பிடிப்புன்னா உங்களுக்கு நான் குறிப்பிட்டு யாரும் சொல்லலை, பலர் சொன்ன செய்தி என்னுடைய தொகுப்பை சொல்லிக்கிட்டு இருக்கிறேன்.
ஐயா இல்லைங்க ஐயா, நாங்கெல்லாம் வந்து ஸ்திரமா இருக்கோம் ஐயா.
நாங்கள்
அதை நான் எல்லாரையும் சொல்லலை அப்படின்னு.
நிச்சயமா வந்து
இல்லை, நீ முதல்லயே உங்களுக்கு சொன்னதே
அந்த சிந்தனையே வரக்கூடாத.
ஆமா வர
உங்க வகுப்பு இருக்கு.
எனக்கு அந்த சிந்தனை வந்தால் நீங்கள் என்ன சொல்லணும்? ஐயா 14 வருஷம் நடத்துனது சாமி நம்பி இறங்கி அடிப்போம் அப்படி சொல்கிறதுக்கு ஆள் இல்லையே. நான் தான் சொன்னேன், சிங்கிள் இன்ஜின் வண்டியாக இருக்க நான் தயார். டபுள் இன்ஜின் சர்க்காரும்பாங்க. நான் எத்தனை இன்ஜின் சர்க்கார்? Single engine Sarkar. One man army தான் நமக்கு.
உண்மை நாரிமையிலே நகர்த்தி கொண்டு போவோம். அது எதற்காக சொல்கிறோம்னா பாடத்தை ஒட்டிய செய்தி தான். அதாவது பணிஞ்சதெல்லாம் கரெக்டு தான், எது இல்லை டீப்பாக இல்லை. போர் போட்டது உண்மைதான். என்னது நிலத்தடி நீர் வர்ற அளவுக்கு என்ன செய்யலை, போரை போடலை.
போடல.
அதனால தான் அவர் சொன்னார், ஏ சாமி கும்பிட்டீங்கடா, இறைவனுடைய பேரை சொன்னதெல்லாம் கரெக்டு தான், கொஞ்சம் என்ன வர்ற மாதிரி சொல்லுங்கள், பாசந்தீர பாச நீக்க நிகழ்வு மாதிரி இறைவனை வணங்குங்கள், பாசந்தீர பணிவினோ அப்படின்னார். அதாவது ஒரு வகையில் இப்படி கூட எடுக்கலாம், உபாயச்சரியை உபாய வழிபாட்டை விட்டுவிட்டு உண்மை வழிபாடு கேட்கிறார்னு அர்த்தம்.
உண்மை வழி
உபாய வழிபாடை விடுங்கள், உண்மை வழிபாடை செய்யுங்கள்.
நின்றும் இருந்தும் கிடந்தும் நடந்தும்.
அதான் அதில் சொல்கிறார். அதாவது அதுக்கு ஒரு வார்த்தையை போட்டார், பணிமின்கள் சித்தமார்தரும் சேவடிக்கண்ணம் சென்னி மன்னி திளரும். சித்தமார்தரும் உரையாசிரியர் கவனமாக எழுதினார், என் உள்ளத்தில் நிறைந்த திருவடினார். அதில் ஒரு குறிப்பு இருக்குது, அவங்களுக்கு என்ன உள்ளத்தில் என்ன வரல,
திருவடி வரல.
திருவடி
இப்போதான் உபதேசமே பண்ணியிருக்குது. பாசந்தீர பணிமினோன்னு இப்போதான் சொல்லியிருக்கிறார். இனிதான் சாமி கும்பிட்டு சாமி குரு திருவடி தீக்கை கொடுத்து சாமி இதயத்தைக்குள்ள எதை கொண்டு வரணும், திருவடி கொண்டு வரணும்.
திருவடியை கொண்டு
அதனால் உரையாசிரியர் கவனமாக எழுதினார், என் உள்ளத்தில் நிறைந்த செய்ய திருவடி கீழ் நம் தலைகளை நாம் வைத்து வணங்குவோம். அவங்களையும் சேர்த்து தான் கூப்பிட்டார், தலை வைத்து வணங்குவோம். தலை வைத்து வணங்குனா இப்போ பேங்கில் போய் நம்ம எல்லாரும் பேங்கில் வந்து இவங்க இருக்கிறாங்க, டெய்லி அரசுக்கு வேலை செய்கிறாங்களே சாலை பணியாளர்கள், இப்போ வர்றாங்களே 100 நாள் வேலை பார்க்குறாங்க.
100 நாள் வேலை.
100 நாள் வேலை பார்க்குறவங்க கொண்டு பாஸ்புக்கை பேங்கில் கொடுத்தா அதுக்கு ஒரு வகையான தொகை கொடுக்குறாங்க. என்ன சொல்கிறீங்க? ஒரு மில் அதிபர் போய் 2 கோடி ரூபா டிரான்ஸ்ஃபர் பண்ணுவார், அவருக்கு அதுக்கு தானே தொகை கொடுக்குறாங்க. செக்கு கொடுத்தவங்களுக்கெல்லாம் ஒரே பயனா?
இல்லை.
மேனேஜர் சொல்கிறாரா எல்லா செக்லையும் 2 கோடி ரூபாய் போட்டு கையில் கொடுங்கப்பா. அந்த அம்மா வந்து 100 நாள் வேலையை போடுற 2 கோடி ரூபா போட்டு விட்றான், போகட்டும் நல்லா இருக்கட்டும் எல்லாரும், ஏழை எளியவங்களாம் நல்லா இருக்கட்டும் சொல்கிறாரா? அப்போ குருவினுடைய திருவடியில் தலை வச்சுட்டதுனால எல்லாருக்கும் ஒரே டிரான்ஸ்ஃபர் கிடையாது, அவங்கவங்களுடைய சாதனத்துக்கு ஏற்ற டிரான்ஸ்ஃபர்.
பக்குவம் பக்குவம் பக்குவத்து.
டிரான்ஸ்ஃபார்மர்லேருந்து கரண்ட் வந்தது உண்மைதான், ஆனால் 0 வாட்ஸ் பல்புக்கு வேறு மாதிரி போகுது.
ம்.
பல்பில் இருக்கிறது தகுந்து தானே கரண்ட்டு, கரண்டே முடிவு பண்ணுது எந்த பல்புக்கு எவ்வளோ
ஆமாம்.
எவ்வளோ போகணும்னு.
போகிறதுன்னு. அதே மாதிரி எந்த உயிருக்கு எவ்வளோங்கிறத அந்த திருவருள் என்ன செய்யும், முடிவு செய்யும். அதனால் அவர் எல்லாரையும் தானே கூப்பிட்டாருன்னு கேட்கக்கூடாது. எல்லாரும் அந்த பக்குவத்தில் இருந்தால் நீங்கள் வாங்கன்னு சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. அது ஒரு 2 கண்டிஷன் போட்டார். சாமி பேரை சொல்லிக்கிட்டே இருக்கிற இறைவனை வணங்குறதுக்கு ரெடியாகு, அதுக்கு பிறகு நீ வந்து இறைவன் திருவடியை என்னுடைய உள்ளத்தில் இருக்குது, நாம் இறைவன் காலில் விழுந்து வணங்குவோம் அப்படின்னு சொல்கிறார். உன் உள்ளத்தில் இல்லைங்கிற அர்த்தம் அதில் மறைமுகமாக இருக்குது.
ம்.
புரியுதா?
இல்லைன்னா அதை அவர் சொல்ல வேண்டியது.
சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. அதான் உரையாசிரியர் ரொம்ப கவனமாக எடுத்தார். என் உள்ளத்தில் நிறைந்த திருவடினார். உள்ளத்தில் எல்லாரும் உள்ளத்தில் இறைவன் திருவடி இருக்க முடியாது. புரியுதா? திருவடி இருக்க முடியாது. அடுத்த தலைப்பு திருவார்த்தை மாதிவர் பாகங்கிற மந்திரத்தை நம்ம தொடர்ந்து நடத்தணும். வகுப்பு நிறைவு, மாணவர்கள் கிளம்பலாம். பத்மாவதி அம்மா குழப்பிடாதீங்க, கவனமாக வந்துருங்க. என்ன உங்களையெல்லாம் நம்பி தான் இவர் என்கிட்ட கேட்டார், ஃபோனை போட்டு இல்லாட்ட கேளுங்கன்னாரு. நான் சொன்னேன் மாணவர்கள் உறுதியாக இருப்பாங்க, நீங்கள் வண்டியை புக் பண்ணுங்க அப்படின்னு. அதாவது
காலையிலே கூப்பிட்டு அப்படிங்க 2 நாளைக்கு முன்னாடி.
அது கன்ஃபார்ம் தான். நம்ம டேட் மாறிடுச்சு இல்லைங்க. ஏன்னா முதல்வர் இது வந்து இப்போ சபரிமலை சீசன்.